ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Hanuman தீர்த்தத்தில் தான் இருக்கோம். இந்த கோவிலோட வரலாறு ராமாயணத்தோட நேரடி தொடர்பு இருக்குது. திரேதா யுகத்தில் பகவான் ராமன், சீதை, லக்ஷ்மணன் இவங்க மூணு பேரும் பிரம்மஹத்தி தோஷம் போக தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரரை வழிபட போனாங்க. சீதாதேவி கௌரி தீர்த்தத்தை வந்து கொண்டு வர தாமதமானதால் பகவான் ராமர் Hanuman ஐ வந்து கங்கை தீர்த்தம் கொண்டு வர அனுப்புனாங்க. Hanuman தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகும்போது பூஜை மணி சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட Hanuman நாம் தாமதமாக தான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதனால் அவரோட கையில் இருந்த தீர்த்தத்தை கீழே அங்கேயே வைக்கிறாரு. அந்த நீர் தான் இப்போ வந்து தீர்த்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோவிலோட வரலாறு சொல்லுது. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கு Hanuman சிவனை வழிபட்டதாகவும் சிவபெருமான் Hanuman உக்கு அருள் வழங்கியதாகவும் ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலோட பிரதான மூர்த்தியாக அனுமந்தீஸ்வரர் இருக்கார்.
இங்கே இருக்கிற தென்பெண்ணை ஆற்றில் ஆடிப்பெருக்கு நாளில் குளிச்சுட்டு Hanuman ஐ வழிபடுவது முக்கியமானதாக இருக்குது. வாங்க விவர்ஸ், கோவிலை சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், கோவில் மேலே லைட்டிங்கெல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் கோவிலோட கோபுரம் விவர்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோவில் உள்ள சுவாமிக்கு வந்து பூஜை செய்யும்போது அந்த தீர்த்தம் வந்து வெளியே வந்து விழுது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அன்னதான கூடம். கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு வந்து இந்த இடத்துல தான் அன்னதானம் போடுறாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோவில் வந்து எந்த டைமுக்கு திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. காலை ஆறரை மணிலேருந்து ஒரு மணி வரையும், மாலை வந்து அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரையும் இருக்குது. கோவில் திறந்துருப்பாங்க. இது போன்ற ஆன்மீக வீடியோ பார்க்க Bakthi Aishwariyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.